அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சங்க இலக்கியம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்க இலக்கியம்னா என்ன, அதோட குறிப்புகள் என்ன, அது எந்த காலத்தை சார்ந்தது, இந்த எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். ஸோ சங்க இலக்கியத்தில் நம்ம வேறு என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், 17 மேல்கணக்கு நூல்கள் என்னென்ன அது நமக்கு தெரியும். 8 தொகை நூல்கள், 10 பாட்டு நூல்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம்னா 8 தொகை நூல்கள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ 8 தொகை நூல்கள் என்னென்னு பாருங்கள். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஸோ இந்த 8 நூல்களையும் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், 8 தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரிங்களா? சரி, இதில் அகநூல்கள் இருக்குது. என்னென்ன அகநூல்கள்? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த அஞ்சையும் அகநூல்கள். புறநூல்கள் பதிற்றுப்பத்து, புறநானூறு, இது ரெண்டும் புறநூல்கள். அகமும் புறமும் சேர்ந்த நூல் பரிபாடல். இது ஆல்ரெடி நான் சங்க இலக்கியம் பற்றி சொல்லும் போதும் சொல்லியிருக்கேன். ஸோ இப்பையும் சொல்கிறேன், நோட் பண்ணாதவங்க நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நூல் நற்றிணை, இதை பற்றி பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க, நான் இங்கே வந்து பாயிண்ட்ஸாக கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ கேட்கும்போதே இல்லை நீங்கள் பார்க்கும்போதே என்ன பண்ணுங்கள், நோட்ஸாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களோட நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுற ஓன் நோட்ஸ் உங்கள் கை வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எழுதிக்குங்க. அப்போது அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ரீகால் பண்ணும்போது. ஸோ நற்றிணை நல் என்னும் அடைமொழியுடன் திணை சேர்த்து நற்றிணை என பெயர் பெற்றது. ஸோ நற்றிணைக்கான பெயர் காரணம் இது. இதோட பாடல்கள் பாருங்க, 400 பாடல்கள். கடவுள் வாழ்த்து நீங்களாக அப்படின்னா கடவுள் வாழ்த்து சேர்க்காம 400 பாடல்கள். எத்தனை அடிகள்னு பாருங்க, 9 அடி முதல் 12 அடிகள், அதாவது 9 அடி சிற்றெல்லையாகவும் 12 அடி பேரெல்லையாகவும் கொண்டுள்ளன. அதாவது 9 to 12. சரிங்களா? அடுத்த பாயிண்ட் பாருங்க. இது பாவகை வந்து ஆசிரியப்பா. ஐந்திணை பாடல்களாக தலைவன் தலைவியின் காதல், பிரிவு, இரங்கல் போன்ற அகப்பொருள் ஒழுக்கங்களையும் இது விளக்குகிறது. ஸோ பாடிய புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 175 புலவர்களால் பாடப்பட்டுள்ளது. ஓகேவா? இதுக்கு வந்து தொகுத்த புலவரின் பெயர் வந்து நமக்கு தெரியாது, தொகுப்பித்தவரோட பெயர் தான் தெரியும். நான் கொடுத்துருக்கேன் பாருங்க, பாண்டிய மாறன் வழுதி, பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்றவர் தான், அப்படின்ற மன்னன் தான் இதை தொகுப்பித்திருக்காரு. இதை வேற எப்படி கூறலாம் அப்படின்னா நற்றிணை 400 அப்படின்னு சொல்லியும் கூறலாம். அடுத்து பாருங்க, கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னு பாருங்க, பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்தில் பாடப்பட்ட தெய்வம் யாருன்னா திருமால். அப்புறம் சில நோட்ஸ் மாதிரி, வணிகர்களுக்கு கொடுக்கும் பட்டம் என்னன்னு பட்டம் கொடுத்துருக்காங்க, காவிதி எட்டி. இந்நூலுக்கு முதலில் உரை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பின்னத்தூர் நாராயணசாமி. எந்த வருடம்னா 1915ஆம் வருடம். தை நீராடல் பற்றி இந்த நூலில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து குறுந்தொகை. சரிங்களா? இதுவும் ஒரு அகநூல். குறுந்தொகையில் எத்தனை அடிகள் பாருங்க, 4 முதல் 8 அடிகள் கொண்ட பாடல்களின் தொகுப்பு. என்னது? குறுந்தொகை. சரிங்களா? அடுத்து பாருங்க, கடவுள் வாழ்த்து உட்பட மொத்தம் எத்தனை பாடல்கள்? 401 பாடல்கள். தொகுத்தவர் பூரிகோ. எத்தனை புலவர்கள் பாடியிருக்கிறாங்க? 205 புலவர்கள் பாடியுள்ளார்கள். சிறப்பு பெயர்கள் என்னென்ன பாருங்க. குறுந்தொகைக்கு நல்ல குறுந்தொகை மற்றும் குறுந்தொகை 400 அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. பாவகை ஆசிரியப்பா. தொல்காப்பிய உரையாசிரியர்களால் அதிகம் மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது அப்படின்னு சொன்னா இந்த குறுந்தொகை. கடவுள் வாழ்த்து பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். தெய்வம் வந்து முருகன். ஸோ குறுந்தொகை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுமை கூட்டல் தொகை அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த குறுந்தொகையில என்ன இருக்குன்னா கருப்பொருளை விட முதற்பொருள் மற்றும் உரிப்பொருளுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. எதுல? இந்த குறுந்தொகையில. அந்த பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனை முதல் முதலில் பதிப்பித்தவர் யாருன்னா சி.வை. தாமோதரம் பிள்ளை. படைத்தலைவர்கள் சிறந்தவரை என்னன்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா ஏனாதி அப்படின்னு அழைக்கப்பட்டார். குறுந்தொகை பாடல்களில் சோழன் கரிகால வளவன் குட்டுவன், தின்தேர் பொறையன், பசும்பூண் பாண்டியன் போன்ற பேரரசர்கள் மற்றும் பாரி, ஓரி, நல்லி, நன்னன் போன்ற சிற்றரசர்கள் பற்றிய வரலாற்று குறிப்புகள் இடம்பெறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் கொங்குதேர் வாழ்க்கை என்ற இரண்டாம் பாடல் இறையனார் பாடி தருமி என்ற புலவருக்கு பொற்கிளி வழங்க செய்தது. அது வந்து ஒரு வரலாற்று சான்றாவே இந்த குறுந்தொகையை வந்து சொல்றாங்க. சரிங்களா? அடுத்த நூல் பாருங்க, ஐங்குறு நூறு. இதை எப்படி பிரிச்சு எழுதலாம்னா 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100. அதாவது 5 திணை. என்னது 5 திணைகள்? நமக்கு நல்லா தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. 5 திணைகள். இந்த ஒரு ஒரு திணைக்கும் எத்தனை பாடல்கள்? 100 பாடல்கள் வீதம். மொத்தம் எத்தனை பாடல்கள்? 500 பாடல்கள் வந்துடுது இல்லையா? ஒரு திணைக்கு 100 பாடல்கள். அப்போ 5 திணைக்கு 500 பாடல்கள். மல்டிப்ளை பண்ணியிருக்கேன் 100 × 5. 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்டது. ஸோ 5 திணைக்கு 500 பாடல்கள். அப்போது ஒரு ஒரு திணையும் ஒரு ஒரு புலவர்கள் பாடியிருப்பாங்க. அப்போ எத்தனை புலவர்கள் பாடியிருப்பாங்கன்னு கேட்டால் 5 புலவர்கள். சரிங்களா? ஸோ பாவகை பாருங்க, ஆசிரியப்பா. கடவுள் வாழ்த்து பாடியவர் சேம் பர்சன் தான், பாரதம் பாடிய பெருந்தேவனார். உரையாசிரியர் யாருன்னா ஔவை துரைசாமி பிள்ளை. நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு திணைக்கும் தனித்தனி புலவர்கள் பாடியுள்ளனர். சொன்னேன் இல்லையா, 5 புலவர்கள். 5 புலவர்கள். மருதம் பாடியவர் யாரு? ஓரம்போகியார். நெய்தல் பாடியவர் அம்மூவனார். குறிஞ்சியை பாடியவர் கபிலர். பாலை திணையை பாடியவர் ஓதலாந்தையார். முல்லை திணையை பாடியவர் பேயனார். அடுத்தது பாருங்க, பதிற்று பத்து. சேர மன்னர்களை பற்றி பாடப்பட்ட 100 பாடல்களின் தொகுப்பு. ஸோ இந்த பதிற்று பத்து ஃபுல்லாகவே யாரை பற்றி மட்டும்தான் பாடியிருப்பாங்கன்னா சேர மன்னனை பற்றி மட்டும்தான் பாடியிருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு மன்னனையும் பற்றி 10 10 பாட்டு. ஸோ 10 மன்னர்களை பற்றி பாடியிருக்காங்க. ஸோ 10 × 10 100 பாடல்கள். சரிங்களா? என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால், இதில் 10 சேர அரசர்களின் வரலாறு, வீரம், ஆட்சி முறை, கொடை, பண்பாடு ஆகியவை விளக்கப்பட்டுள்ளன. 10 சேர மன்னர்களை பற்றி 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 100 பாடல்கள் இருக்கு இதில். சரிங்களா?
ஒவ்வொரு பத்தின் முடிவிலும் உள்ள பதிகம் அந்த 10 பாடல்களின் சாராம்சத்தை விளக்குகிறது. ஸோ முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. ஸோ ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் கிடைக்கல. பட் அந்த சேர அரசர்களோட நேம் வந்து நான் கொடுத்துருக்கேன். சேர மன்னர்களை பற்றி மட்டுமே பாடப்பட்ட ஒரே எட்டுத்தொகை நூல் இது மட்டும்தான். சங்ககால சேர மன்னர்களின் வாழ்க்கை முறையையும் அவர்களின் பண்பாட்டையும் வரலாற்றையும் புரிந்து கொள்ள மிக முக்கியமான ஆதாரமாக இது திகழ்கிறது. எது? இந்த பதிற்றுப்பத்து திகழ்கிறது. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, முதல் 10 பாடியவர் புலவர் நமக்கு தெரியல. பாடப்பட்ட சேர மன்னன் உதயஞ்சேரலாதன். இரண்டாம் 10 குமட்டூர் கண்ணனார், பாடப்பட்ட சேர மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். மூன்றாம் 10 பாலை கௌதமனார், பல்யானை செல்கெழு குட்டுவன். நான்காம் 10 காப்பியாற்று காப்பியனார், களங்காய்க்கண்ணி நார்முடி சேரல். ஐந்தாம் 10 பரணர், பாடப்பட்ட சேர மன்னன் வந்து கடல் பிற்கோட்டிய செங்குட்டுவன். ஆறாம் 10 காக்கை பாடினியார் நச்செள்ளையார், சேர மன்னனோட நேம் என்ன? ஆடுகோட்பாட்டு சேரலாதன். ஏழாம் 10 கபிலர், பாடப்பட்ட சேர மன்னன் செல்வக் கடுங்கோ வாழியாதன். எட்டாம் 10 அரிசில் கிழார், பாடப்பட்ட சேர மன்னன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் 10 பெருங்குன்று கிழார், சேர மன்னனோட நேம் வந்து இளஞ்சேரல் இரும்பொறை. பத்தாம் 10 புலவரோட நேம் தெரியல. ஸோ சேர மன்னனோட நேம் மட்டும் கொடுத்துருக்கேன். யானை கட்செயின் மாந்தரன் சேரல் இரும்பொறை. அடுத்தது பாருங்க பரிபாடல். குதிரை போல் துள்ளி குதித்து செல்லும் அடிகளை கொண்டிருப்பதால் பரிபாடல் என பெயர் பெற்றது. பரினா குதிரை. அகப்பொருள் புறப்பொருள் கலந்த இசைப்பாடல் எது? பரிபாடல். அடிகள் வந்து பாருங்க 25 அடி முதல் 400 அடி வரை உடையது. கொச்சகம், அராகம், சுரிதகம், எருத்து ஆகிய 4 உறுப்புகளை கொண்டது. எது? பரிபாடல். முதலில் பதிப்பித்தவர் உவேசா. சங்க இலக்கியத்தில் வைணவ சமயத்தை பற்றி பேசும் முக்கியமான நூல்களில் ஒன்று. ஸோ சங்க இலக்கிய நூல்களில் வைணவ சமயத்தை பற்றி அதிகமாக பேசக்கூடிய நூல்களில் இதுவும் ஒன்று. ஆழ்வார்கள் காலத்திற்கு முன்பே பக்தி பாடல்களுக்கான அடித்தளமாக இது அமைந்திருக்கு. மொத்தம் எத்தனை பாடல் இருந்ததா சொல்கிறாங்களா? 70 சாங்ஸ் இருந்ததா சொல்கிறாங்க. பரிமேலழகர் உரை செய்த நூல்களில் இதுவும் ஒன்று. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நூலுக்கும் உரை செய்தவர் யாரு? பரிமேலழகர் தான். மேலும் பரிபாடல் திரட்டு எனவும் தொகுக்கப்பட்டுள்ளது இது. அடுத்து கலித்தொகை. கலிப்பாவால் இயற்றப்பட்ட ஐந்திணைகளையும், ஐந்திணை என்ன நமக்கே தெரியும் இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ பாடல்கள் மொத்தம் எத்தனைன்னு பாருங்க, 150 பாடல்கள். ஆசிரியர்கள் 5 புலவர்கள் தான். கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்துவனார். ஸோ இதற்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்துவனார். தெய்வம் வந்து சிவன். திணைகளும் பாடியவர்களும் பாருங்க. பாலைக்களி பாடியவர் பெருங்கடுங்கோ, குறிஞ்சிக்களி கபிலர், மருதக்களி இளநாகனார், முல்லைக்களி சோழன் நல்லுருத்திரன், நெய்தற்களி நல்லந்துவனார்.
ஸோ சிறப்புகள் பாருங்க. கற்றறிந்தார் ஏத்தும் களி, கல்வி வளவர் கண்ட களி என்று சிறப்பித்து கூறப்படும் கலித்தொகையில் பழமொழிகள் போன்று ஒரே வரியில் அறக்கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. ஸோ ஒரே வரியில என்ன பண்ணிடுறாங்க? அறக்கருத்துக்களை சொல்லிடுறாங்க. அடுத்து அகநானூறு. அகநானூறு பாருங்க. அகம்பொருள் சார்ந்த 400 பாடல்களை கொண்டது. அகம் கூட்டல் 4 கூட்டல் 100 என பெயர் பெற்றது. ஸோ பாடல் அடிகள் பாருங்க. 13 முதல் 31 அடிகள் வரை நீளமானவை. அப்படின்றதுனால இது என்னன்னு சொல்றாங்க? நெடுந்தொகை என்றும் அழைக்கப்படுகிறது. பாண்டிய மன்னன் உக்கிர பெருவழுதியால் தொகுப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்து மதுரை உப்பூரி கொடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மானரால் தொகுக்கப்பட்டது. பாவகை ஆசிரியப்பா. ஸோ இதை 3 பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. எதை? அகநானூறை. களிற்று யானை நிரை 1 முதல் 120 பாடல்கள். ஸோ மொத்தம் 120 பாடல்கள். அடுத்தது மணிமிடை பவளம் 121 முதல் 300 பாடல்கள். அதாவது மொத்தம் எத்தனை பாடல்கள் வந்துடும்? 180 பாடல்கள் வந்துடும். நித்திலக்கோவை கடைசியாக அது 301லேருந்து 400. அப்போ மொத்தம் அதில் 100 பாடல்கள். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா மொத்தம் உங்களுக்கு எத்தனை கிடைக்கும்? 400 பாடல்கள் கிடைக்கும். சரிங்களா? இப்படி கேட்கலாம். மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்கலாம். களிற்று யானை நிறையில எத்தனை பாடல்கள்? 180, 100, 120 அப்படின்னு கேட்கலாம். இல்லை 1 மார்க்ஸ்லையும் கேட்கலாம். ஸோ எத்தனை புலவர்களால் பாடப்பட்டுள்ளது? 145 புலவர்களால் பாடப்பட்டுள்ளது. இந்நூலுக்கு உரை எழுதியவர் நாமு வேங்கடசாமி நாட்டார். அடுத்து பாருங்க. அகநானூறு தமிழர்களின் காதல், வாழ்க்கை முறை, பண்பாடு போன்றவற்றை அழகாக படம் பிடித்து காட்டும் ஒரு மகத்தான நூல். அதே போல சோழர்களின் குடவோலை தேர்தல் முறையை பற்றி கூறுகிறது. சோழர்களின் குடவோலை தேர்தல் முறை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டால் அகநானூறு அப்படின்னு நமக்கு தெரியணும். கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். தெய்வம் சிவன். ஒழுங்கு முறையில் தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் அந்த அகநானூறு தான். சரிங்களா? திணைகள் பாடல்களின் எண்ணிக்கை பாருங்க, எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. குறிஞ்சி எந்த லைன்ல எப்படி ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. 2, 8, 12, 18, 22, 32, 38 அந்த ஆர்டர். சரிங்களா? அதே போல் முல்லை பாருங்க. 4, 14, 24, 34, 44 அந்த மாதிரி. அடுத்து பாருங்க மருதம் அதே மாதிரி 6, 16, 26, 36. நெய்தல் அதே மாதிரி 10, 20, 30, 40. பாலை வந்து ஒற்றைப்படை எண்கள் 1, 3, 5, 7, 9, 11 அந்த மாதிரி. சரிங்களா? இந்த மாதிரி மொத்தம் எத்தனை பாடல்கள்? 400 பாடல்கள் பாடியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து புறநானூறு. பாடல்களின் எண்ணிக்கை என்னன்னு பாருங்க. 400 பாடல்கள். புறநானூறுல மொத்தம் எத்தனை பாடல்கள்? 400 பாடல்கள். பாடிய புலவர்கள் 157 பேர். 157. அகநானூறுல 145. 145 எதுல? அகநானூறுல. புறநானூறுல 157 பேர். ஸோ இந்த மாதிரி படிக்கும்போது கம்பேர் பண்ணி படிங்க. அப்படி கம்பேர் பண்ணி படித்தாலும் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். அடிகள் பாருங்க. 4 முதல் 40 அடி.
அகநானூறுல 13 முதல் 31 அடி. ஸோ இதுக்கு வழங்கும் சிறப்பு பெயர்கள் பாருங்க. புறம், புறம்பாட்டு, தமிழர் கருவூலம், இதெல்லாம் இதோட பிற பெயர்கள். பா வகை ஆசிரியப்பா. இது என்னன்னு சொல்றாங்க, புறம் பிளஸ் புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறை பிரிக்கலாம். அடுத்து சங்ககால வரலாற்றை புரிந்து கொள்ள உதவும் மிக முக்கியமான நூல் எது? புறநானூறு. டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயர் முதன் முதலில் பதிப்பித்தார். எதை? புறநானூறை. இதை மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப். சங்ககால மன்னர்களின், அதாவது யார் அந்த சங்ககால மன்னர்கள்? சேரா, சோழா, பாண்டியா, அவர்களோட வீரம், கொடை, நீதி போன்றவற்றை விளக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் சமூக வாழ்க்கை எப்படி இருந்தது, இயற்கை வர்ணனைகள், போர் முறைகள், புலவர்களின் புலமைகள், இதை எல்லாத்தையுமே வந்து நமக்கு சொல்கிற ஒரு சான்றான ஒரு நூல் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த புறநானூறு. அடுத்து பெண்கள் மங்கள அணி அணிதல், இறந்தவரை தாலியில் கவித்தல், நடுக்கல் நடுதல், நட்டக்கல்லை சுற்றி மயிர்பீலி அணிவித்து மது வார்த்தல், கணவனை இழந்த பெண்கள் அணிகளை களைந்து கைமை நோன்பு நோற்றல், உடன்கட்டை என்றல் போன்ற பழக்க வழக்கங்கள்லாம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 10 வகை ஆடைகளையும் 28 வகை அணிகலன்களையும் 30 படைக்கல கருவிகளையும் 67 வகை உணவுகளையும் எடுத்து இயம்புகின்றன. பால் மணம் மாறாத பச்சிளம் குழந்தைக்கு கையில் வேல் கொடுத்து போருக்கு அனுப்பும் மகளிர், புலியை விரட்டும் மகளிர் என பெண்களின் வீரத்தையும் இந்த நூல் வந்து போற்றுகின்றன. அக்கால சமூக நிலையை காட்டும் கண்ணாடியாக இந்த புறநானூறு விளங்குகிறது. அதுக்கப்புறம் பாருங்க, பேராசிரியர் யோர்ச் எல் அகாட் என்பவரால் புறநானூறு என்னவா டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு பாருங்க இங்கிலீஷில் 1999ல the 400 songs of war and wisdom. So ஏன் 400 சாங்ஸ்? ஏன்னா புறநானூறில் மொத்தம் 400 பாடல்கள் இருக்குது. அதனால் the 400 songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru. So நம்ம இந்த வேர்டை கொடுத்துட்டு இதை யார் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தான்னு கேட்டால் உடனே நம்ம ஜியு போப்புன்னு போட்டுருவோம். ஆனால் அவர் கிடையாது. யார்? பேராசிரியர் யோர்ச் எல் அகாட். இவர் தான் வந்து இதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். சரிங்களா? அப்போ ஜியு போப் என்ன பண்ணியிருக்காருன்னா இன்னொரு நேமில் பாருங்க, புறநானூற்றின் பல பாடல்கள்ன்ற பேரில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டார். Extract from Purananuru and Purampurul Venba Malai அந்த தலைப்பில் தான் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. யாருது? G U Pope. Extracts from Purananuru and Purampurul Venba மாலைன்னு வந்தால் G U Pope. The 400 songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru அப்படின்னு கொடுத்தா அது யோஸ் எல் ஆர்கட். எந்த வருஷம்? 1999. ஸோ நீங்கள் எதை ஞாபகம் வச்சுக்கிறீங்களோ இல்லையோ இந்த ரெண்டு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ சங்க இலக்கியத்தில் 8 தொகை நூல்கள் என்னென்னு பார்த்துட்டோம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.